விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் ரத்னம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பதவி பறிப்பு, ப்ரொமோஷன்ஸ், அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு பல்வேறு அதிரடிகளுக்கு தயாராகி கொண்டிருக்கு அறிவாலயமும் சரி, கமலாலயமும் சரி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் சிஎம் உடைய வெளிநாட்டு பயணம், உள்ளுக்குள்ளார சில முக்கியமான நகர்வுகள் அப்படின்னு எக்கச்சக்கமான சமாச்சாரங்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் திரட்டிட்டு வந்திருக்காருங்க. வழக்கம் போல நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கோட்டைக்கு போன முதலமைச்சர், சித்ரா பௌர்ணமி சென்டிமெண்ட். இந்த கோடை விடுமுறை விட்டாலும் விட்டாங்க, எல்லா பக்கமும் சுற்றுலா தலங்கள் எல்லாமே அப்படியே நிரம்பி வழிய தொடங்கியிருக்குங்க. விடுமுறைக்கு குழந்தைகளை எல்லாமே அழைச்சிட்டு போறாங்க குடும்பம் குடும்பமாக. அப்புறம் நாங்க மட்டும் என்னங்க, அதான் தேர்தலே முடிஞ்சிருச்சுல, கொஞ்சம் அப்படியே வெளியில போனா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அமைச்சர்களும் முக்கியமான அதிகாரிகளும் அவங்களும் ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையில ஏப்ரல் 29ஆம் தேதி வாக்குல கிளம்பி அப்படியே வெளிநாடு பயணிக்கலாம் அப்படின்னு கோடை சுற்றுலாவுக்கும் திட்டமிட்டிருக்காரு முதலமைச்சர். அப்புறம் மே 5ஆம் தேதி வாக்குல திரும்ப வரலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டமிடலா இருந்துட்டு இருக்குங்க. அவர் கிளம்பின பிறகு வெளிநாடுகளுக்கு குடும்பத்தோடு பறக்க பெரும்பாலான அமைச்சர்கள், உடன்பிறப்புகள், அதிகாரிகளும் திட்டமிட்டிருக்காங்க. இதற்கிடையில மானிய கோரிக்கை விவாதத்துக்கான முன்னேற்பாட்டு பணிகளும் கோட்டையில வேகம் எடுத்திருக்குங்க. மே மாத இறுதிக்குள்ளார அந்த பணிகள் எல்லாவற்றையும் முடிச்சிடணும் அப்படின்னு முதலமைச்சர் அலுவலகம் உத்தரவிட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய கழுகாருக்கு கோட்டை வட்டாரங்கள்ல இருந்து செய்திகள் வருதுங்க. ஓ, அப்ப அதுக்காக தான் கோட்டைக்கு போயிட்டு முதலமைச்சரும் திரும்பி இருக்காரா அப்படின்னு கேள்வியை முன் வச்சா அதுவும் சொல்லலாம். அதே நேரத்துல தேர்தல் நடத்தை விதிகள் இன்னும் அமலில் இருந்துட்டு இருக்கு. அதனால பெரிய அளவுல யாரையுமே அவரு சந்திக்க கிடையாதுங்க. முக்கியமா பார்த்தோம்னா இந்த கோடை காலம் வெயில் பயங்கரமா இருக்குல்ல, சுட்டு எரிக்குது இல்லையா, இதை நம்ம சமாளிக்க முடியுமா? இந்த மின்வெட்டு போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலத்துல வருமா? தண்ணீர் இருப்பெல்லாம் எப்படி இருக்கு? தண்ணீர் பஞ்சம் இல்லாம நம்ம பொதுமக்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க முடியுமா அப்படின்னு இப்படியான சில முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செஞ்சிருக்காங்க. இப்ப கூட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொதுமக்களுக்கும் தேவையில்லாம வெளியில போறதை தவிர்த்துக்கோங்க, கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு, ஸோ நீங்க கவனம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையோட ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு இல்லையா. ஸோ இந்த விஷயங்கள் அங்க பேசப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல இன்னும் கொஞ்சம் நெருங்கி போய் விசாரிச்சு பார்த்தா அன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்க, இந்த நேரத்துல நம்ம கோட்டைக்கு போயிட்டு திரும்பிட்டு வந்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு முதலமைச்சர் டீமுக்கு நெருக்கமானவர்கள் புரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் எடுத்து சொல்லவும் அதை தொடர்ந்து கோட்டைக்கு போயிட்டு சம்பிரதாயத்துக்கு சில மீட்டிங்கையும் நடத்திட்டு திரும்பி இருக்காங்க சிஎம் டீம் அப்படிங்கிறாங்க தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய சோர்சஸ். கோவை நிலவரம் ரிப்போர்ட் கேட்ட முதலமைச்சர் மற்றும் துரைமுருகன் கமெண்ட். இன்னொரு பக்கம் தன்னுடைய சகோதரி திருமதி செல்வி அவங்களுடைய வீட்டுக்கு கோபாலபுரமும் போயிருக்காரு முதலமைச்சருங்க. அதாவது செல்வி அவர்களுடைய கணவர் திரு முரசொலி செல்வம் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக தான் அமைச்சர்கள் சகிதமாக அவங்களோட முதலமைச்சர் அங்க போயிட்டு வாழ்த்து பரிமாறி இருக்காரு. அப்படியே தன்னுடைய தாயாருடைய உடல்நிலை குறித்தும் நலம் விசாரிச்சிருக்காரு. அதோடு திரு துரை தயாநிதி அவங்களுடைய உடல்நிலை குறித்தும் செல்வி அவங்க கிட்ட வந்துட்டு எப்படி இருக்காரு, என்ன இப்ப பரவாயில்லையா அப்படின்னு நலம் விசாரிச்சிருக்காரு முதலமைச்சர். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் குடும்ப மீட்டிங்காக இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு மிக நெருக்கமானவங்க. இப்படி குடும்ப மீட்டிங்கை முடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் அரசியல் மீட்டிங்க்கும் போயிருக்காரு சிஎம். அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள், சொந்த கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரையும் சந்திச்சிருக்காரு. பரப்புரை செய்தது, ஆதரவு கொடுத்தது போன்ற காரணங்களுக்காக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதே போல சொந்த கட்சி நிர்வாகிகள்கிட்ட எங்க உங்களுடைய தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு தேர்தல் சம்பந்தமாக நிறைய விஷயங்களையும் முதலமைச்சர் கேட்டிருக்காரு. அப்புறம் பொறுப்பு அமைச்சர்கள்கிட்டயும் எப்படிப்பா உங்களுடைய தொகுதிகள்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியே பேச்சு கோவை பக்கம் போனது. கோவை பொறுப்பு அமைச்சர்கள் முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட கோவை எப்படி இருக்கு, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு கேள்விகளை முன் வச்சிருக்காரு. ஆள் ஆளுக்கு ஒரு நம்பரை சொல்ல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பக்கத்திலேயே இருந்த சீனியர் அமைச்சரான திரு முத்துசாமி அவரை பார்த்து, சரி நீங்க சொல்லுங்கண்ணே, எவ்வளோ இதுல வந்துட்டு நம்ம வெற்றி பெறுவோம், எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரும் ஒரு பெரிய நம்பரை, அதாவது மார்ஜினை சொல்ல பக்கத்திலேயே இருந்த மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன், உங்களுடைய முழு கவனத்தையும் கோவையிலேயே காட்டிட்டீங்க போல அப்படின்னு உள்ள அர்த்தத்தோடு தன்னுடைய நையாண்டி சிரிப்போடு கேட்டிருக்காரு துரைமுருகன். அதாவது ஈரோடு தொகுதியை விட கோவையிலேயே அதிக கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் நாசூக்காக துரைமுருகன் குத்தி காட்டியிருக்காருங்க அப்படிங்கிறாங்க அங்க இருந்த சீனியர் உடன்பிறப்புகள். உதயநிதிக்கே கூசுற அளவுக்கு கட்டுரையா? உதயநிதிக்கு ப்ரொமோஷன். தமிழ்நாடு முழுக்க 24 நாட்கள் 8465 கிலோமீட்டர் 1.24 கோடி மக்களை நேரடியாக சந்தித்து புதிய உத்திகளோடு பரப்புரை செய்து பிரம்மாண்டமாக ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்று இருக்கிறார் அப்படின்னு முரசொலியில இப்படி ஒரு கட்டுரை, அதாவது பொதுமக்களிடம் மாபெரும் வரவேற்பு அப்படின்னு கட்டுரையை எழுதியிருக்காங்க. யாருக்கு வரவேற்பு அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுக்குங்க. எந்த அளவுக்குன்னா உதயநிதியுடைய பரப்புரையை பார்க்கிறப்ப கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய பரப்புரையை பார்க்கிற மாதிரியே இருந்தது அப்படின்னு உதயநிதிக்கே கூசுற அளவுக்கு புகழ்ந்து தள்ளி இருக்கு அந்த கட்டுரைங்க. இது அவங்க கட்சி விவகாரம், அவங்க எப்படி வேணாலும் எழுதட்டும். ஆனா அந்த கட்டுரையை முதன்மை செய்தியாக்க சொல்லி அரசு தரப்புல இருந்து செய்தி நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்ததுதான் யாருமே ரசிக்க கிடையாதுங்க. இதற்கான பின்னணி அரசியல் அப்படின்னு பார்த்தோம்னா 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் செய்த அந்த பரப்புரையின் காரணமாக அதை காரணமா வச்சு அவருக்கு இளைஞரணியில பொறுப்பு கொடுத்தாங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக 2021 சட்டமன்ற தேர்தல் நேரத்துல அவர் செய்த பரப்புரையை காரணம் காட்டி அவரை பின்னாடி அமைச்சராக்குனாங்க. இப்ப இந்த தேர்தலை ஒட்டி அவர் செய்த பரப்புரையை காரணமா காட்டி அடுத்து வர இருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான பொறுப்பு, வளமான அதாவது சில துறைகள் கொடுக்கறதுக்கான முன்னேற்பாடாகத்தான் இப்படி ஒரு கட்டுரையும் தீட்டப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை விளக்குறாங்க கழகத்தினரும் கோட்டை வட்டாரத்தினரும். 3 டவுட்ஸ். லிஸ்ட் எடுத்த தலைமை, கட்டம் கட்ட தயாராகும் கமலாலயம். எப்படி திமுக அதிமுகல தேர்தல் பணிகளை ஒழுங்கா செய்யாத முக்கியமானவர்கள், அதுல சுணக்கம் காட்டியவர்கள், இவங்களுடைய லிஸ்டெல்லாம் எடுத்து ரிசல்ட்டுக்கு பிறகு ஆக்ஷனுக்கு கழகங்கள் தயாராகி கொண்டிருக்கோ அதே போல லிஸ்ட் எடுக்க தொடங்கியிருக்கு கமலாலயம் தரப்புங்க. தேர்தல் பணிகள்ல ஆர்வம் காட்டாதவர்கள், தலைமை சொல்லியும் எவ்வளவோ சொல்லியும் பர்சை திறக்காதவர்கள், அப்புறம் கழகங்களோடு கரம் சேர்த்தவர்கள், சீக்கிரட்டாக கரம் சேர்த்தவர்கள், இப்படி 3 காரணங்களை முன்வைத்து தனியாக ஒரு லிஸ்ட் எடுத்துக்கொண்டிருக்கு கமலாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் டீம். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எதிர்பார்த்த ரிசல்ட் தராத மாவட்ட தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்கள கட்டம் கட்டவும் தயாராகி இருக்கு கமலாலயம் தரப்புங்க. இதுல மாநில நிர்வாகிகள் சிலருடைய பதவியும் பறிபோக வாய்ப்பு இருக்கு, நடவடிக்கையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னு கழுகாருடைய நெருக்கமான சோர்சஸ் இந்த தகவலை தட்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் முக்கியமான தேசிய கட்சி சார்பில் தென் மாவட்டத்துல போட்டியிட்ட மிக முக்கியமான ஒரு பிரமுகர் தேர்தலுக்காக அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தொழிலதிபர்கள் கிட்ட பெரிய பெரிய தொகையை கடனா வாங்கியிருந்தாருங்க. நிச்சயமா வெற்றி கிடைச்சிரும், சென்ட்ரல் ஆட்சி அமைச்சிருவோம், ஸோ அதன் பிறகு அந்த கடனை வந்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் பேசியிருந்தாரு. அந்த பெரிய பெரிய தொழிலதிபர்களும் எப்படியும் ஆட்சியில் அமர்ந்த பிறகு அவங்களால நமக்கும் சில லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த கடன் உதவியும் அவங்க செஞ்சிருந்தாங்க. ஆனா தற்போது எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தேசிய கட்சிக்கு வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற ரீதியில பல்வேறு கருத்து கணிப்புகள் தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து ஷாக்கான தொழிலதிபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாவது பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, எங்களுக்கும் கொஞ்சம் டைட்டா இருக்கு, கையை கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல முனைகள்ல இருந்தும் அந்த பணத்தை திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படி அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுன்னு புரியாம அந்த தேசிய கட்சியை சார்ந்த அந்த தென் மாவட்ட முக்கியமான பிரமுகரும் அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க அந்த லேட்டஸ்ட் தகவல் அப்படின்னு சவுத்துல இருக்கக்கூடிய நம்ம சோர்சஸ் கழுகார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல தேர்தலுக்கு பிறகும் அங்கங்க அனல் வீசிக்கொண்டிருக்குங்க அரசியல் அரங்கில. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒன்று ஞாபகத்துக்கு வருது. பொதுவாகவே சொல்லுவாங்க, பேசுவதற்கு முன்பாக சிந்தியுங்கள், செயல்படுவதற்கு முன்பாக சிந்தித்து செயல்படுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல நம்முடைய வாக்காளர் பெருமக்களும் சிந்தித்து தான் வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்புவோமாக. பார்ப்போம் ஜூன் 4 வரை பொறுத்திருந்து. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
புரட்சி தளபதி விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி திரைக்கதை இயக்கத்தில் ராக் ஸ்டார் தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பார்த்து மகிழும் ரத்னம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.